ஜம்மு காஷ்மீர் சட்டசபைக்கு தேர்தலில் இரண்டாம் கட்டமாக 26 தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. இதையொட்டி பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. ஜம்மு காஷ்மீர் முன்னாள் முதல்வர் ஓமர் அப்துல்லா, bjp தலைவர் ரவீந்தர் ரெய்னா, அப்னி கட்சி தலைவர் அல்தாஃப் புகாரி உள்ளிட்டோர் இரண்டாம் கட்ட தேர்தலில் போட்டியிடும் முக்கியமான வேட்பாளர்கள் ஆவர். ஜம்முவில் 11 தொகுதிகளிலும் காஷ்மீரில் உள்ள 15 தொகுதிகளிலும் இன்று வாக்குப்பதிவு தொடங்கியுள்ளது. 2,50,000 வாக்காளர்கள் இந்த தேர்தலில் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். மொத்தம் 239 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். காலை 7 மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கியுள்ள நிலையில் வாக்காளர்கள் வரிசையில் நின்று வாக்களித்து வருகின்றனர். மூன்றாவது மற்றும் கடைசி கட்டமாக அக்டோபர் 1ஆம் தேதி 40 தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. வாக்கு எண்ணிக்கை அக்டோபர் 8ஆம் தேதி நடைபெறும்.